Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சட்டுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சா இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாங்க. செட்டிநாட்டில் இந்த ஸ்வீட் ரொம்பவே ஃபேமஸ், ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டும் கூட. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்யறதுக்கும் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இப்போ இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தாளிக்கிற பேனை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யோட அளவு உங்கள் விருப்பப்படி பார்த்து சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டாக சூடேறின பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு துருவின தேங்காய் நல்லா கொஞ்சம் முத்தலான தேங்காவாக இருக்கட்டும், அதை துருவிக்கோங்க. இது போல் நீள நீளமாக பெரிய பெரிய துருவலாக துருவிக்கிட்டால் நல்லாயிருக்கும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவலை நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காவோட அந்த வாசம் நல்லா வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் நிறைய மாறக்கூடாது, லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடும் பொழுது இந்த தேங்காய் துருவல் நடுவில் கடிப்படும் பொழுது அது ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காயை இது போல் துருவி சேர்த்தாதான் இந்த ரெசிபிக்கு ஒரு கூடுதல் சுவையாக இருக்கும். அதனால மறக்காமல் இந்த தேங்காய் துருவலை நெய்யில் வறுத்து எடுத்து ஃபர்ஸ்ட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கலர் மாறி இருக்குது. எவ்வளவு நல்லா அழகான ஒரு கோல்டன் கலரில் வருது பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பேனோட தேங்காய் துருவலை வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த கப்பில் நல்லா குவிச்சி அளந்த வெள்ளை துருவலை சேர்த்துக்கலாம். தண்ணி 2.5 கப்லேருந்து 2.75 கப்பு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நம்ம விருப்பப்படி தான் ஸ்வீட் கொஞ்சம் இலகலாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் 2.5 கப்பு கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். தண்ணியை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை துருவல் இதில் நல்லா கரையணும். நமக்கு பாகுபதம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. வெள்ளை துருவல் இதில் கரைஞ்சதுன்னா போதும். இதில் நீங்கள் சுத்தமான வெல்லம் பயன்படுத்தினாலும் இல்லை கொஞ்சம் டஸ்ட் இருக்க வெல்லம் எது பயன்படுத்தினாலுமே தண்ணியை சேர்த்துட்டு அதில் வெல்லத்தை கரைச்சி வெள்ளை தண்ணியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சேர்த்த இந்த வெல்லத்தில் கொஞ்சம் லைட்டாக துகள்கள் இருக்கும். ரொம்ப சுத்தமான வெல்லம்னு சொல்ல முடியாது. நீங்கள் சப்போஸ் சுத்தமான வெல்லம் சேர்த்தாலுமே கூட தண்ணி சேர்த்து தண்ணியில் வெல்லத்தை நல்லா கரைச்சி இது போல் வெள்ளை தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொதிச்சு கரைஞ்சதுன்னா போதும், பாகுபதம் தேவையில்லை. இதை அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நல்லா அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும் பொழுது பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், அவ்வளவுதாங்க. இதில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி பருப்பை இதுலேயே வச்சு நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அது கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆன பிறகு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. அப்புறம் லாஸ்ட்டில் நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக முந்திரி பருப்பு கலர் மாதிரி வந்துட்டுருக்கு.
முந்திரி பருப்பு இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நான் இன்றைக்கி பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுட்டு போகிறேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்ல அடிகனமான பாத்திரம் அப்படிங்கிறதுனால சூடு நிறைய இருந்துச்சுன்னா முந்திரி பருப்பு கருகி போயிடும். இப்போது அதே நெய்யில் 1 கப் அளவு தலை தட்டி உப்புமாக்கு நம்ம பயன்படுத்துகிற பாம்பே ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்கும்பொழுது தீ குறைவாகவே இருக்கட்டும். இந்த நெய்யில் இந்த ரவை நல்லா நமக்கு வறுபடணும். ரவை நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி வரும். அதே சமயத்தில் ரவை வறுபட்டால் அந்த வாசமும் வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரவை மணல் மணலாக வறுபடணும். எப்படி ஆற்று மணலில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லைன்னா கையில் எடுத்தால் அப்படியே விழுமோ அது போல் ஒரு பதத்துக்கு ரவையை கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையோட அந்த வாசம் வரணும். ரவை இதுலேயே நமக்கு முக்கால்வாசி அளவுக்கு அந்த பச்சை மணம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரவை வறுபட்டு வந்துருச்சு. இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வெல்லத்தை தண்ணியில் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை எடுத்து இதில் வடிகட்டிக்கலாம். ஏன் இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சூட்டோடையே நீங்கள் இப்படி வடிகட்டும் பொழுது சூட்டில் ரவையெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடணும். ரவையும் இந்த வெள்ளை தண்ணியும் நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு 8 நிமிஷத்துக்கு இது வேக விடணுங்க. இதில் நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லம் நல்லா பழைய வெல்லமாக இருந்ததுன்னா இது போல் நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். புது வெல்லமாக இருந்தால் கலர் குறைவாக கிடைக்கும். அவ்வளவுதான். தீயை மட்டும் ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. ஒரு 7-8 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது போல் ரவை நல்லாவே வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு அப்படி டவுட் இருந்ததுன்னா நடுவில் ஒரு முறை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டுடுங்க. வறுக்கும் பொழுதே ரவையோட பச்சை மணம் மாறி இருக்கும். இப்போ மீதி இந்த தண்ணியில் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள் எந்தளவு ரவை நல்லா வெந்திருக்கு, மணல் மணலாக இருக்குது. இது ஒரு கரெக்டான பக்குவம். தீயை குறைவாக வச்சுட்டு அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். வறுத்து நம்ம ஒரே ஒரு பொருள் தான் வச்சோம், அது முந்திரி பருப்பு. அதுக்கு முன்னாடி இதில் வாசனைக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இதுலேயே சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதாம் பருப்பு சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட பாதாம் பருப்பு எண்ணெயில் பொரிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்டே நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் துருவல், அந்த தேங்காய் துருவலை எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறின பிறகு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் பொழுது இந்த தேங்காய் துருவல் நடுவில் கடிப்படும், அதனோட சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி செட்டிநாட்டில் ரங்கூன் புட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரங்கூன் புட்டு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் அவசியம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே ஹெல்த்தியான ஒரு sweet recipe இது. பிள்ளைங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.